ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம்னா கொடைக்கானல் போயிட்டுருக்கோம். ஊட்டி பற்றி உங்களுக்கு தெரியும். ஊட்டியை வந்து உருவாக்குனது வந்து பிரிட்டிஷ்காரங்க. லார்ட் சல்லிவன் சொல்லி கோயம்புத்தூர் கலெக்டர் தான் ஊட்டி உருவாக்குனார். பட் கொடைக்கானல் உருவாக்குனது பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க கிடையாது, அமெரிக்கன்ஸ். அதனால பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஸ்கூல் இங்கே இருக்குது. அதாவது அமெரிக்காவில் என்ன இருக்கோ அதே சேம் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் கொடைக்கானல் இருக்குது. அதுவும் ஒன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஃபோர்லேயே ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ பழமையான ஸ்கூல் இங்கே இருக்குது. ஏன்னா அவ்வளோ அமெரிக்கன்ஸ் வந்து இங்கே வந்து கொடைக்கானல் உரு உருவாக்கி அவங்க இருந்திருக்காங்க. அதாவது மிஷினரிஸ் அதுக்காக வந்தவங்க, அவங்க கிறிஸ்டின் மிஷினரிஸ்க்காக வந்தவங்க. அதனால் பார்த்திங்கன்னா கொடைக்கானல் லேக் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அவங்க உருவாக்குனது தான். அதனால வந்து அந்த கோக்கர் சோக்கெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அது எல்லாம் பார்த்திங்கன்னா அமெரிக்கன்ஸ் நேம் தான். முழுக்க முழுக்க கொடைக்கானல் வந்து அமெரிக்காவில் தான் இது பண்ணப்பட்டது, உருவாக்கப்பட்டது. இப்போ நான் வந்து சில பேர் இருக்கலாம், நமக்கு தெரியல. சரி, நம்ம இப்போ எங்கே போகிறோம் பார்த்திங்கன்னா கொடைக்கானல் இருக்கிற ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரிசார்ட்டுக்கு போகிறோம். ஹோட்டல் எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரிசார்ட்டு ஃபைவ் ஸ்டார், அதாவது தாமரா கோடான்னு சொல்லிட்டு தாமரா கொடைக்கானல் சொல்லிட்டு கொடைக்கானலில் ஃபைவ் ஸ்டார் ரிசார்ட் இருக்குது. இது வந்து ஒரு பழைய பிரிட்டிஷ் ஜட்ஜுன்னு சொல்கிறாங்க, மிஷினரி அவங்களோட சேர்ந்துங்கிறாங்க. ஒரு நூற்றி ஐம்பது வருஷம் மேலே பழமையான ஒரு இடம். அங்கே வந்து ரிசார்ட் உருவாக்கியிருக்காங்க. பண்ணி இப்போ அஞ்சு வருஷம் ஆச்சு. அவங்களுக்கு வந்து இங்கே கொடைக்கானல் வச்சுருக்காங்க, அப்புறம் கர்நாடகாவில் கூர்கில் வச்சுருக்காங்க. நம்ம இப்போ கொடைக்கானல் வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் இருக்குது.
ஆ
ஸ்விம்மிங் பூல் வந்து warm water temperature control sir.
Okay.
அதாவது கீழே உள்ள டெம்பரேச்சர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டெம்பரேச்சரில் தண்ணி இருக்கும்.
ஆ ஓகே ஓகே.
இங்கே உள்ள டெம்பரேச்சர் வந்து ரொம்ப கோல்டாக இருக்கும். டெம்பரேச்சர் ஃபிஃப்டி த்ரீ ரூமில் மூணு கேட்டகரி இருக்குது sir.
சரி.
Luxury, super luxury, presidential suite.
ம்.
இப்போ நமக்கு புக் பண்ணியிருக்கிறது வந்து லக்ஸரி சூட்.
ஓகே.
அந்த பிரசிடென்டல்ன்றது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இந்த இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே ஒரே காட்டேஜ் சார்.
இதுங்களா? ஆ.
அந்த கீழே இருக்குது ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும்.
ஆஹ. ஆ.
ஜக்கூசி இருக்கும், பாத் டப் இருக்கும், கிச்சன், சின்ன கிச்சன் இருக்கும், பெரிய ஹால் அந்த மாதிரி.
ஆ. ம்.
நீங்கள் வந்து போகிறதுக்கு பக்கி பக்கி சர்வீஸும் இருக்குது சார். நீங்கள் வாக் பண்ணாலும் வாக் பண்ணி வரலாம்.
ஆ, சரி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்கி வேணாலும் நம்ம நைன் கால் பண்ணிங்கனாக்கா இன்று.
தாமரை கோடை ரிசார்ட்டில் உள்ளே வந்திருக்கோம். அது உள்ளே பார்க்குற பெட்ரூம். இது வந்து முன்னாடி ட்ராயிங் ரூம், அது லிவிங் ரூம், எப்படி எடுத்துக்கலாம். நல்ல சேர்ஸ்லாம் போட்டிருக்காங்க. டிவி இருக்குது. இங்கே வந்து ஸ்நாக்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே சில ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. உள்ள ஃப்ரீஸ் இருக்குது. இது பால்கனி, சாரி விண்டோ வியூ. கீழே ஃப்ளவர்ஸு, ட்ரீஸ் எல்லாம் இருக்குது, நல்லா பார்த்துக்கலாம். பழைய மெட்டாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ரூஃபு. இது டோர் இருக்குது, பெட்ரூம் டோர். உள்ளே வந்தாலும் பெட்ரூம். இங்கே பால்கனி இருக்குது. வெளியே திறந்து பால்கனிக்கு போய்க்கலாம். மங்கீஸ் வரும், அதனால் கதவை சாத்தி வச்சிருக்கு. இது கபோர்ட். உள்ளே வந்து நம்ம போட்டுக்க நைட் ட்ரெஸ் இருக்குது. இது லாக்கர், சேஃப்டி லாக்கர். இது இன்னொரு கபோர்ட். இது வந்து பாத்ரூம் டோரு. உள்ளே போனோடனே சூப்பராக இங்கே வாஷ் பேஷன் இருக்குது, அருமையாக வச்சுருக்காங்க.
இங்கேயும் வாஷ் பேசன் இருக்குது. இங்கே டவர்ஸ் மற்ற ஐட்டம்லாம். இங்கே பாத்ரூம் குளிக்கிறது, டாய்லெட் ஏரியா நீட்டாக வச்சுருக்காங்க. பெட்ரூம் டோர் இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இந்த கார்னர் ஒரு எண்டு போகும். இது வந்து பிளம்ஸ், இந்த பழம் வருதுல்ல
வரேன், நான் வாக்கிங் வரேன்.
ஓ, ஏ ப்ளம்ஸ் ட்ரீ ஆம்பா பாரும்பா.
சார், அந்த மரம் இப்போ தான் பூத்துருக்கு. இப்போ சீசனுக்கு இது ரெடி ஆயிரும் சார்.
என்ன படம்?
Okay, plums plums.
எது?
இப்போதான் பூ பூத்துருக்கு சார். இந்த இது இந்த
Oh,
லெஃப்டா?
மரம்
plums tree. Total எவ்வளோ sir? Seven point seven point acres.
seven point eight acre sir.
Swimming pool அது வாட்டர் ஹார்வெஸ்டிங்.
Sir இல்லை சார், இது ஒரு வாட்டர் ஹார்வெஸ்டிங் டேங்க். நம்ம நம்ம மேலே இருந்து பார்க்கலாம்.
எங்க சார் ட்ரிங்கிங் வாட்டர் சோர்ஸ் வந்து என்ன போரா, போர்வெல்லா,
ஏ சார், ட்ரிங்கிங் வாட்டரா சார்?
ஓப்பன் வெல்லா?
இல்லை, இது டவுன்ஷிப் வாட்டர் தான் சார். அது அப்படியே ஃபில்டர் பண்ணி வந்துடும்.
அதுக்கு அது சரியா போகுதா?
என்ன சார்?
காட்டேஜ் ஃபுல் காட்டேஜுக்கு சரியா போகுதான்னு?
ஆ, கரெக்டாக வந்துடும் sir.
Rain water storage tank வச்சிட்டோம்னா ரைட்.
இதெல்லாம் க்ரீன் ஆப்பிள் மரம் சார்.
ஆ
Oh,
இது வந்து லெமன் கிராஸ்.
green apple.
ஆ,
எடுத்து மூந்து பார்த்தா லெமன் மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கும் சார்.
போட்டு அதை எடுத்து கட் பண்ணி பாரு.
அது
இது நம்ம இங்கே இருக்கு கோத்தகிரியில். ஆனால் கோத்தகிரியில் இவ்வளோ ஸ்மெல் இல்லை, லைட்டாக தான் வருது.
அப்படியே
நல்ல ஸ்மெல்.
இது நல்லா ஸ்ட்ராங் இருக்கும் சார்.
Oh,
ஆ, நல்ல ஸ்மெல்.
ம்,
green apple.
அம்மா இவ்வளோ மாதிரி.
இது வந்து லெமன் கிராஸ் சார்.
இது லெமன் கிராஸுங்களா?
இதெல்லாம் இந்த ஃபெனைல் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
டீக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஆ, டீக்கு இந்த இது ஒரு சைடு கார்னர் போகும்.
ம் ஓ,
அந்த மூணு ஸ்டெப்பாக இருக்கும் சார்.
Okay okay.
இது வந்து இந்த வாட்டர் அரெஸ்டிங் டேங்கு.
ஓ,
நம்ம கீழே இருந்து பார்த்தோம்னா அதே மேலே
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இருந்து பார்க்குறது.
Okay okay.
இது வந்து டோட்டல் பார்த்தீங்கன்னா thirty six lakh litre capacity sir.
ஓ,
இந்த டேங்க் பெரிய டேங்கு.
இது இது
பெரிய டேங்கு.
இது ஒன்ஸ் இந்த மழை வந்துச்சுனாக்க இந்த எல்லா ரூம்ல வந்து இந்த ரெய்னி வாட்டர் பைப் இருக்கு பாருங்க, இது இங்கே கலெக்ட் ஆயிரும் எல்லா
ஆமாம். ஓ, அங்கே ஸ்டோர் பண்ணி.
இது நீங்கள் ட்ரிங்கிங் யூஸ் பண்ணுவீங்களா?
ரூம்ல சார். இல்லை சார், இது வந்து கார்டன் பர்பஸ்க்கு யூஸ் ஆகுது.
ஓகே
ஓ
அதனால தான் நமக்கு டவுன்ஷிப் வாட்டர் வந்து கார்டன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறதில்ல.
ஓகே
ஓ
இது வந்து ஒரு ஒன்ஸ் ஃபுல்லாகிடுச்சுன்னு வைங்களேன், அஞ்சு மாசத்துல ஆறு மாதம் வரைக்கும் கார்டனுக்கு வரும்.
ம் ஓ,
அதுக்குள்ளே அடுத்த ரெயின் வந்துடும்.
ரைட்டா.
இதே போதும் உங்களுக்கு.
ஆமாம், அது பாட்டில் க்ரோஸ் சார் இந்த மரம்
ஓகே ஓகே. ஓ,
தண்ணி தண்ணி பணம் கட்டணும், போர்வெல் காஸ்ட்டு.
சார். இது மேலே ஒரு சர்ச் தெரியுது பாருங்க, அந்த ப்ளூ அண்ட் ஒயிட்ல, அந்த அங்கே மேலே
எங்கேம்மா?
மேலே மேலே.
ஆமா ஆமா.
டாப்ல, அது வந்து லாசலை சர்ச் சார்.
ஆ
அதுவும் நம்ம மெயின் பில்டிங்கும் ஒரே ஏஜ், அதாவது நூற்றி நாற்பத் நூற்றி எழுபத்தி நாலு வருஷம் பழமையானது அந்த சர்ச்சும்.
ஓ
அது வந்து வேர்ல்ட்லேயே ரெண்டு இடத்துல தான் இருக்குது சார்.
ம்
இந்தியாவில் வந்து நம்ம இங்கே தான் இருக்குது, இன்னொன்று வந்து பிரான்ஸில் இருக்குது.
ஓ,
அது
இது டோட்டல் எத்தனை வருஷம் சார் இந்த?
இப்போ ப்ராப்பர்ட்டி ஸ்டார்ட் பண்ணி இப்போ நம்ம அஞ்சு வருஷம் அது கம்ப்ளீட் ஆயிருக்கு சார்.
அஞ்சு வருஷம். பட் இது இதோட ஹிஸ்ட்ரி வந்து எத்தனை வருஷம்?
நூற்றி எழுபத்தி நாலு வருஷம் பழமையான ப்ராப்பர்ட்டி.
நூற்றி எழுபது வருஷம் பழசு.
ஆமாம், அந்த நம்ம மெயின் பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா?
ம். இது வந்து பிரிட்டிஷ் ஜட்ஜோட
எவ்வளோ ரூம் சார் இருக்கீங்க?
ரூம் வந்து ஃபிஃப்டி த்ரீ ரூம்ஸ் சார்.
இதுதானே இல்லையா?
ஐம்பத்தி மூணு.
ஆ, இல்லை, பிரிட்டிஷ் அந்த கிறிஸ்டின் மானஸ்டர்ஸ் ஸ்டே பண்ணியிருந்தாங்க சார்.
பிரிட்டிஷ் ஜட்ஜோட பங்களா தானே? ஆமாம்மா.
இது வந்து யூக்கலிப்டஸ் மரம் சார், இந்த மேலே இருக்குது. நான்
பேரிக்காய் மரம். ஆமாம். கொடைக்கானலில் ஸ்விம்மிங் பூல்.
ஒரு குளிர் இறங்க ஆரம்பிக்கும். இது நமக்கு டெம்பரேச்சர் தானே சார்.